Hi, okay, இன்னைக்கு நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா Jumeirah beach. Okay, first time இந்த பீச்சுக்கு வரேன். கைட் பீச் நினைக்கிறேன். பின்னாடி ஏதோ பேராகிளைடிங் பண்ணுறாங்க. பேராகிளைடிங் பண்ணுறாங்க. ஓகே, நம்ம பீச்சுக்கு போய் ஃபஸ்ட் பார்த்துட்டு அப்புறம் பேராகிளைடிங் அப்படியே பார்த்துட்டு, இந்த பீச் எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர்னு நினைக்கிறேன். லென்த்து செம்ம லென்த்தாக இருக்குது. ஒவ்வொருத்தையும் நம்ம வியூ பண்ணலாம். இன்றைக்கி நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்னா, ஜுமேரா பீச்சில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, ஜுமேரா பீச் எப்படி இருக்குது, நம்ம ஊர் பீச்சுக்கும் ஃபாரின் பீச்சுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது. இது 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் லென்த்துன்றாங்க. நீங்கள் ஃபுல்லாக நடந்து தான் போக போகிறோம் 4 கிலோமீட்டரும். சேஃப் கார்டு பக்கத்துலேயே இருக்காங்க. பக்கத்துலேயே இங்கே ஒரு இது இருக்குது. இங்கே ஒரு மனுஷனும் போகிறாப்புல. இவர் தான் சேஃப் கார்டு. இவர் பாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனுக்கு தேவையான சப்ளைஸ் வந்து கொடுப்பாங்கல்ல, ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு, தண்ணி எடுக்கிறதுக்கு. ஸோ அந்த மாதிரி ப்ரீத்திங் ப்ராப்ளம் வந்தால் என்னென்ன ஃபஸ்ட் எய்ட் கொடுப்பாங்க இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அப்படியே சைடில் நடந்து போகும். இங்கே ரோப் மாதிரி இருக்குல்ல, அந்த ரோப்பு கிட்ட நான் போய் சேஃப் கார்டு கிட்ட லைட்டாக பேசினேன். சொன்னாங்க இந்த ரோப்புக்குள்ளே தான் குளிக்கணுமா, ஆனால் அதை தாண்டி குளிக்கிறாங்க. இருந்தாலும் அங்கே ஒரு சேஃப்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரமாக தான் இருக்கும். இதே இந்த ரோப் பக்கத்துலனா அந்த ரோப் பக்கத்துலேயே நிறைய பேர் இருப்பாங்க. கைட் சர்ஃபிங் ஜோன் என்ன போட்டிருக்கு? Do not launch kite when the yellow flag is raised. Yellow flag raise பண்ணல. இந்த பக்கம் ஆழம் கம்மி, இப்படி இந்த பக்கம் பார்த்தா பயங்கரமான ஆழம் தெரியுதுங்களா? இது அந்த பீச்சோடது. பீச் கரையை பார்க்குறது நல்லா இருக்குல்ல. இங்கேருந்து பீச் கரையை பார்த்தா எப்படி இருக்கும்?
இது க்ரௌடட் பீச்சு, பட் ஆனால் அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் அந்த பக்கம் ஆளுங்களே இல்லை. வாங்க அதுக்குள்ளே எடுத்து போகலாம். அதுக்கு முன்னாடி கடைங்க நிறைய இருக்குது, கடையை பார்த்துட்டு வரலாம். செக்ஷன்ஸ் இருக்குது பாருங்களேன். சைக்கிள் ஓட்டுறவங்களுக்கு 16 வயசுக்கு மேலே இருக்கணும், அந்த மாதிரி ஒரு சில ரெகுலேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. சைக்கிளிங் வந்து 12 வயசுக்கு மேலே இருக்கணும், ஸ்பீடு இருக்குது வந்து 20 கிலோமீட்டர்ஸ் தான். ஃபாலோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் பார்த்து வழியை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். சும்மா ride must be completely with safe rules, not performing the stunt எல்லாம் பண்ணக்கூடாது. நம்ம ஊரில் பண்ணுறதை பார்த்து காப்பி அடிச்சிட்டாங்க போல இருக்கு. ஓ, தள்ளு வண்டி கடை, ஐஸ்கிரீம் கடை எல்லாமே இருக்குது. அதே மாதிரி இது வந்துட்டு நம்ம நடந்து போகிறவங்களுக்காக, அது பீச் இருக்க மாதிரி இது நடந்து போகிறதுக்கு. அந்த ட்ராக்கு சைக்கிளிங்க்கு, இந்த ட்ராக் சைக்கிளிங்க்கு, இந்த ட்ராக் வந்துட்டு சும்மா வாக் பண்ணி போகிறவங்களுக்கு. I think இது ரன்னிங்க்குன்னு நினைக்கிறேன். ரன்னிங்னால ரன்னிங் வர்றேன். வாங்க, தண்ணி இருக்குது. அர்பன் சரி துபாய் கேனா, கொஞ்சம் தண்ணி குடிக்கலாம். அப்படியே வாக் பண்ணலாம். இங்கே நிறைய சைட்ஸ் இருக்குது. சும்மா பஸ்ஸெல்லாம் நிப்பாட்டி வச்ச மாதிரி சும்மா ரொம்ப நாளாக நிற்கிது போல இருக்குது. நீங்கள் பஸ்ஸே அலௌடு இல்லைல்ல. ஓ, beach assistance for people of determination. அப்படி என்றால் beach wheel chairs are available. இதுங்க நம்ம ஊரில் இப்போ வச்சாங்க இல்லையா பீச்சில், நம்ம முன்னாடியே இருக்கு போல இருக்கு. ஏ, இது நல்லா இருக்கே. பீச் ட்ராக் இருக்குது, சும்மா ட்ராக் போகிற மாதிரி நல்லா இருக்குல்ல.
40 minutes, 5 minutes of session, 220 dirhams plus VAT. Extra 45 minute session, 180 dirhams. Rent per racket and ball and per game, 3, ஆமாம், 3 balls per game, 30 dirhams. அநியாயம். அப்படியே அந்த பக்கம் பார்த்தா I think அது ஃப்ரீ நினைக்கிறேன். சைக்கிளிங் போகிறாங்க, ஸ்கேட்டிங் கூட நிறைய பேர். இந்த நம்ம கூட வாங்கிக்கலாம் போல இருக்கு. இதை பார்த்தீங்களா? ஃபுல்லாக இங்கே பனைமரம் தான் இருக்குது. பேரிச்சம்பழம் மரம் வந்துட்டு சின்ன சின்ன இலையாக இருக்கும். இது ஊர் நம்ம ஊர் பனைமரம் தான், ஆனால் நொங்கு இருக்கிற மாதிரி தெரில. ரொம்ப 7ஆ? இதுக்கு முன்னாடி அங்கே 8ன்னு பார்த்தோம், இது 7. அப்படியே இன்னும் 1 வரைக்கும் போகணுன்னா யோசிச்சு பாருங்கள், இதுவே கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் இருக்கும். என்ன போட்டிருக்கு? டாய்லெட்ஸ் இருக்குது, 8 to 10 இருக்கா கிளாஸ்? அப்படின்னா ஒவ்வொரு அணை போல் இருக்குது ஒவ்வொன்றுக்கும். பரவாயில்ல, ஒவ்வொன்றும் எப்படியும் அரை கிலோமீட்டர் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. அட்லீஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டராக இந்த பீச்சில் இருக்கும். ஓ ஓகே, இது 2300 மீட்டர், கிட்டத்தட்ட 2.5 கிலோமீட்டர் இந்த ரன்னிங் ட்ராக் மட்டும் இருக்குது. துபாய் பீச் ரெட் ஃப்ளாக் ஏற்றிட்டாங்க. இப்போ தெரியுதுங்களா? இப்போ யாரும் குளிக்கக்கூடாது. இந்த ரெட் ஃப்ளாக் வந்துட்டு ஏற்றிட்டாங்க அப்படின்னா யாரும் குளிக்கக்கூடாது. ரெஸ்கியூ டீம்லேருந்து ஒரு வேன் வந்துட்டுருக்கு. ஸோ இவங்க கவர்மெண்ட் வெஹிக்கிள் மட்டும் அலோட் போல இருக்குது இந்த ட்ராக்குள்ளே. இங்கே யாராவது ஜாஸ்தியாக இருக்குது. அங்கே பாருங்கள், சேஃப்டி இருக்கு, அந்த வேன் போயிட்டுருக்காங்க. இன்னும் வார்ன் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன், தயவுசெஞ்சு நீங்கள் உட்காராதீங்க அப்படின்ட்டு. வாங்க இப்போ நம்ம அங்கே போகலாம். அங்கே போய் என்ன சொல்கிறாங்க பார்ப்போம். வாங்க அங்கே போகலாம். இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்துட்டு நான் கடைசிக்கு போகலாம்.
For your safety, never swim after the sunset. High hazard, don't swim, red flag. Moderate hazard, swim with caution. Potential harmful marine life. இந்த ஃப்ளாக் நான் பார்க்கலையே, ரெண்டு தான் பார்த்துருக்கேன், எல்லோ கூட பார்க்கல. பீச் இன்ஸ்ட்ரக்ஷன் நல்லா இருக்கு. ஒரு பக்கம் சைக்கிளிங் போயிட்டு, ஒரு பக்கம் ஸ்விம் பண்ணிக்கிட்டு வாங்க அப்படியே அந்த கடத்துக்கு போகலாம். அங்கே ஆழம் எப்படி இருக்கு பார்க்கலாம். ஓகே, இல்லை எல்லா இடத்துலையும் இந்த பைப் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு பைப் இருக்குது, அங்கே ஒரு பைப் பார்த்தோம். பாருங்களேன், ஒரு பக்கம் ஆழம் கம்மி, ஒரு பக்கம் அப்படியே ஜாஸ்தி. அங்கே ஒரு போட் போட்டிருந்தாங்க. என்னென்னா டீப் வாட்டர், கொஞ்சம் ஜாகிரதையாக கிளைம்பிங்லாம் பண்ணாங்க. இவ்வளோ ஓப்பனாக இருந்தால் இந்த பக்கம் குழந்தைங்களாம் கூட்டு இந்த பக்கம் வர முடியாது போல இருக்குது. கொஞ்சம் இது அன்சேஃப் தான். இந்த பக்கம் இங்கே போட்டிருக்காங்க பாருங்க, caution deep water, do not climb. ஆனால் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏன் கிளைம் பண்ண போகிறோம், அந்த பக்கம் ஓப்பனாக இருக்குது. ஸோ 6th பேன்னு நினைக்கிறேன். அங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்குது. 6ன்னு போட்டிருக்கா. ஸோ அந்த மாதிரி அங்கே 1, 2லேருந்து ஆரம்பித்து இந்த பக்கம் 10 வரைக்கும் போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொன்றும் அட்லீஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டராவது இருக்கும். இந்த பக்கம் வந்துட்டு பில்டிங்ஸு நிறைய ஆக்குப்பை பண்ணதுனால பீச்சில் கம்மியாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டு பீச்சை டெவலப் பண்ணுறாங்க ஃபுல்லாக. இன்னும் கொஞ்சம் முடிஞ்சால் பீச்சை ஸ்ட்ரெச் பண்ணுவாங்க போல இருக்குது. அங்கே ஹோட்டல் கட்டலாம் அதையும் பண்ணியிருப்பாங்க. தனித்தனியாக பே பிரிச்சுருவாங்க. நீ வந்துட்டு காலையில் வந்தால் இந்த ஸ்விம்மிங், உனக்கு அலை அதிகமாக வேணுமா ஒரு இடத்துல இருக்குது, அலை கம்மியாக வேணுமா ஒரு இடம், இன்னொரு பீச் ஸ்ட்ரைட்லேயே அழகாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி இல்லை நான் வந்துட்டு டேயில் ஒர்க் பண்ணுறேன், நைட்லேயும் பீச் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா நைட் பீச் தனியாக இருக்குது. நைட் பீச் வந்துட்டு லைட் ஃபோக்கஸிங்னா அந்த பக்கம் இந்த பக்கம் ஒன்றுமே அடித்த மாதிரி தெரியல. நம்ம ஊர்லனா ஒரு பிரைட் லைட் சுற்றி சுற்றி இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இது அந்த மாதிரி இல்லை, ஒரு பக்கம் கடலை மட்டும் ஃபோக்கஸ் பண்ண மாதிரி லைட் வச்சுருக்காங்க அழகாக. அவங்க அதையும் பார்க்கலாம். பூனையெல்லாம் படுத்து கிடக்கு மாப்பிள்ள, செம்மையாக இருக்குங்க. பயங்கரமாக என்னென்ன எங்கே இருக்கு பாருங்களேன். You are here. நம்ம வந்துட்டு இப்போது எங்கே இருந்தோம், நம்ம கைட் சர்ஃபிங்கில் இருந்தோம். நம்ம இதை தாண்டி ஒரு பீச் இருக்குது போல இருக்குது. இங்கே ஆரம்பித்தோம் நம்ம, இதை தாண்டி ஒரு பீச் இருக்குது. Boat parking.
இங்கே கைட் சர்ஃபிங் பண்ணுறாங்க. இங்கே வந்துட்டு நார்மல் பீச் தான். இது water depth vary from 2 to 5 meters. So இந்த பீச்சுக்கும் இந்த பீச்சுக்கும் பார்த்தீங்கன்னா 5, இது ஆழம் அதிகமான பீச் போல இருக்குது. எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறாங்க பாருங்களேன். இது கைட் பண்ணுறதுக்கு, இது ஜென்ரல் ஸ்விம்மர் பண்ணுறதுக்கு, இது ஆழமான பகுதி, இது வந்துட்டு night beach, night swimming beach, இது நார்மல் பீச் போல இருக்குது. ஸோ டிஃப்ரென்ஷியேட்டே பார்த்தீங்கன்னா எப்படிலாம் வந்துட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். நடுவில் ஒரு 2 டெலிஃபோன் இருக்குது, பார்க்கிங் இருக்குது. பீச்சு என்ஜாய் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணுறாங்க. சேஃப்டி ரெகுலேஷன், சேஃப் ஃப்ளாக்ஸ் இருக்குது, இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது, செக்யூர் கார்ட்ஸ் இருக்காங்க. பார்த்தீங்களா? Electric bikes on Lime plus Uber 2 company சேர்ந்து வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது நம்ம அங்கே பார்த்தோம் இல்லையா, ஜுமேரா துபாய் மரீனாவில் பார்த்தோம் அதே பைக் தான். இப்போ எங்கே இருக்குன்னா நைட் ஸ்விம்மிங் பீச். வாங்க உள்ள போகலாம். ஸோ நைட் பீச் வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா beach wheel chairs are available, ask the life guard. Life guard கேட்டால் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே வந்துட்டு இது வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த வீல் சேர் ஃபெசிலிட்டி யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ லைஃப் கார்டு கிட்ட கேட்டால் தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குல்ல தள்ளிட்டு வரதுக்கும், இன்னும் அவங்களே ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்னென்ன போட்டிருக்காங்க வீல் சேருக்கு. Wheel chairs are available for the people. Floating wheel chair. ஓ, தண்ணிலையும் விடுவாங்க போல இருக்குது. சரிங்களா? துபாய் முனிசிபாலிட்டியோட செக்யூரிட்டி வண்டி. இவங்களும் நம்ம பைக் கொடுத்துருவாங்க போல இருக்கு, பயங்கர பவர்ஃபுல்லாக. ஓகே, அங்கே ஒரு லைட்டு, அங்கே ஒரு லைட்டு, அப்படியே லைஃப் செக்யூரிட்டி கார்டு அந்த இதோட.
கடலை பாருங்க, ரிஃப்ளெக்டர் பாருங்க, ரிஃப்ளெக்டர். ஸோ நைட்டில் கூட நல்லா தெரியிற அளவுக்கு ஒரு ரிஃப்ளெக்டர். மேபி அதுதான் லைட் நினைக்கிறேன். வேற மாதிரிங்க. சரி, பார்த்தா தெரியுதா உங்களுக்கு நைட்டில்? இப்போ நைட்டில் இருக்கேன், பின்னாடி என்னோட ஃபோக்கஸ் லைட்டில் எவ்வளோ வெளிச்சம் இருக்கு பாருங்க. எல்லோரும் சேஃபாக இருக்காங்களா பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகான லைட்ஸ்லாம் போடுவாங்க. அங்கே ஒருத்தர் பாருங்களேன், ஹயாக்கி பண்ணிகிட்ருக்கான். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. See you.